சந்தோஷமா ரிட்டையர் ஆகணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் Karthik.
Welcome to Vikatan studio. நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ நிகழ்ச்சி தினமும் காலையில் 8:30 மணிக்கு விகடன் பிளேல ரன் ஆயிட்டு இருக்கு சார். நம்ம நேயர்களுக்கு வழக்கம் போல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, பங்குச்சந்தை சார்ந்த, கமாடிட்டி ட்ரேடிங் சார்ந்து. அவங்களும் நம்ம வீக்லி ரவுண்ட் அப் ஷோ வந்து போடும்போது அதில் கமெண்ட்ஸ்ல வந்து அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்றது என்னன்னா, என்ன சந்தேகம் இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேங்க சார். ஒரு புதிய பங்கு வெளியீட்டில் OFS vs Fresh இஷ்யூக்கும் என்ன வித்தியாசம்? இதில் ப்ரொமோட்டர் அண்ட் பப்ளிக் பங்குகளின் எண்ணிக்கையில் OFS எவ்வாறு வேறுபடுகிறது மற்றும் ஃப்ரெஷ் இஷ்யூயில் எவ்வாறு வேறுபடுகிறது?
ஃப்ரெஷ் இஷ்யூ ஆஃப் ஷேர்ஸ்ன்றது ரேசிங் ஃப்ரெஷ் கேபிட்டல், டோட்டலாக நியூ, அது வந்து கம்ப்ளீட்லி நியூ அது.
ஆமா. ஆ.
ஸோ நாங்கள் வந்து இது பண்ணுறோம், we are starting brand new first issue of shares, அதுதான் ஃப்ரெஷ் இஷ்யூ.
ஓகே.
OFS வந்து ஆல்ரெடி லிஸ்டடாக இருக்கலாம், பட் வேர் ப்ரொமோட்டர் வந்து இல்லை குரூப் ஆஃப் ப்ரொமோட்டர்ஸ் வந்து selling a portion of their capital, exiting, that தான் ஆஃபர் ஃபார் சேல்.
ம். ம்.
ஸோ ரெண்டுத்துக்கும் வேறுபாடு. சம்டைம்ஸ் லிஸ்டட் கம்பெனி கூட OFS வருவாங்க, offer for sale of a specific number of shares, அந்த மாதிரிலாம் கூட வந்து நடக்க வாய்ப்புகள் இருக்குது.
okay. ம். Yes sir.
Fresh issues a brand new first time issue of an IPO, அதுக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது.
ஒரே டைம்ல கூட ஃப்ரெஷ் இஷ்யூவும் IPOவும் கூட வரும்ல சார்? இப்போ 100 ரூபானா 70 பேர் 70 ரூபா OFS.
இது ஒரு Rare. வரும் வரும் வரலாம்.
Yes yes
போர்ஷன் ஒரு அதோட ஒரு பங்கு வந்து OFS மூலமாக பண்ணலாம்.
எஸ்.
பட்
நீங்க சொல்லியிருக்கீங்க, வாட்ச் பண்ணுங்க, அவங்க எதுக்காக அந்த IPOக்கு வராங்க, பிசினஸ் விரிவாக்கத்துக்கா, இல்ல கடனை அடைக்கிறதுக்கா, இல்ல ப்ரொமோட்டர்ஸ்லாம் வெளியேறதுக்கா, ப்ரொமோட்டர்ஸ் வெளியேறாங்கன்னா ஏன் வெளியேறணும் அப்படிங்கிற கேள்வியை நீங்க உங்களுக்குள்ளேயே வச்சு கவனிச்சு அந்த IPOல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், வராங்க. ஆமாம், அது அந்த ப்ராஸ்பெக்டஸ் படித்தாலே புரிஞ்சிடும்.
எஸ் எஸ் எஸ்.
இப்போ எல்ஜி, இப்போ சமயமாக நடந்த IPOs நான் சொல்கிறேன்.
ஆமா. ஆ.
நீங்கள் எல்ஜி எலக்ட்ரானிக்ஸோடைய red herring prospectus, reason for the IPO, risk factors to the IPO எல்லாமே போட்டிருப்பாங்க.
ah. கரெக்ட்.
எதனால் அவங்க பண்ணுறாங்க, அதே டாடா கேபிட்டல் எதனால் அவங்க IPOக்கு வந்திருக்காங்க, படிங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரியும்.
ம். ஆ. ம்.
இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எல்லா கதையுமே ப்ரீமியம் பற்றி எழுதியிருக்க மாட்டாங்க. பட் அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அண்ட் இது அனலைஸ் பண்ணும்போது ஏன் எல்ஜி இவ்வளோ ஓவர் சப்ஸ்கிரைப் ஆச்சு, ஏன் டாடா கேபிட்டல் அண்டர் சப்ஸ்கிரைப் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் வரலன்றது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. பட் அதை படிக்கணும். நம்ம வந்து எல்லாமே ரெடிமேடாக உட்கார்ந்து கேட்குற ஆம்சேர் கிரிட்டிசிசம் மாதிரி இது நடக்காது.
ம்.
லிட்டில் ஒர்க் நம்ம செய்யணும்.
கண்டிப்பா.
And then you will understand OFSனால எது, ஃப்ரெஷ் இஷ்யூனால எது, எதனால எதில் முதலீடு செய்யணுன்றதே அந்த ரிஸ்க் ஃபேக்டர் படித்தா புரிஞ்சும்.
Fine sir. Delivery சதவிகிதம் மற்றும் அதன் பங்கை முதலீடு செய்வதில் அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை தெரிவிக்கவும். ஒரு குறிப்பிட்ட ஸ்கிரிப்பில் வாங்கப்பட்ட அல்லது விற்கப்பட்ட அனைத்து பங்குகளும் டெலிவரி செய்யப்படாவிட்டால் அவை எங்கு செல்கின்றன என்பது எனது சந்தேகம்.
அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. அதாவது 100 பங்குகள் ஒரு நாளைக்கு ட்ரேட் ஆகுதுன்னு வைங்க, அதில் டெலிவரபிள் நீங்கள் nse வெப்சைட்டில் போய் பார்க்கலாம்.
ம்.
இது available data, all data is available அந்த nse website.
Okay sir.
தயவு செஞ்சு இந்த nse website, BSE website use பண்ணுங்க.
ம்.
அங்கே போய் டெலிவரபிள் குவான்டிட்டின்னு பாருங்கள், அதில் 72% டெலிவரின்னு இருக்கும்.
ம்.
72% of 100 shares வந்து டெலிவர்ட்.
ஓகே.
அப்படின்னா யாரோ ஒருத்தர் டெலிவரி வாங்கி வைத்துறத விற்றாங்க.
ம். எஸ்.
அப்போ மீதி 28% என்ன பண்ணாங்க கார்த்தி?
இன்டர்டே பண்ணியிருப்பாங்க.
Exactly, that is only intraday finished. So இதில் அந்த பேசிஸ் ஆஃப் the question என்னன்றது, நான் டெலிவரபிலிட்டி எங்கே வருது?
ஓகே.
டெலிவர் பண்ண முடியலன்னா பெனால்ட்டி தான் வரும். நீ டெலிவரியில் வித்த ஷேரு பையருக்கு டெலிவர் ஆகலைன்னா புரோக்கருக்கு பெனால்ட்டி வரும்.
ஆ.
டெபாசிட்டரி மூலமாக புரோக்கருக்கு வரும். அந்த புரோக்கர் உங்களுக்கு பெனால்ட்டி கொடுப்பாங்க.
Okay.
So it has be cash settled, வேறு வழியே இல்லை.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லா பங்குமே டெலிவரி ஆகாமல் ஒரு பங்குனா அது சீரியஸ் ஃப்ளா தான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கவே நடக்காது. எப்படி நடக்கும்?
ஓகே. Fine.
அதான் நான் சொல்கிறேன், deliverable percentage is the percentage of delivery based transactions done out of the total volume of shares done trade in day.
Yes.
அதனால தான் சொன்னேன், 100 ஷேர் ட்ரேட் ஆயிடுச்சுன்னா, வர்த்தகம் ஆயிடுச்சுன்னா 78% டெலிவரபிள் குவான்டிட்டினா 77 ஷேர், 78 ஷேர் டெலிவரிக்கு போகுது, மீதி 22 வந்து இன்ட்ராடே முடிஞ்சு.
Okay, fine. அடுத்த கேள்வி சார். நம்ம அனைவரும் அதிகம் தங்கத்தில் முதலீடு செய்கிறோம், அணிகலன் வாங்குறோம், அதிகளவு இறக்குமதி பண்றோம். இதெல்லாம் நம்ம பண்ணலை அப்படின்னா இந்தியாவில் தங்கம் விலையில் மாற்றம், ஏற்றம் இறம் ஏதாவது குறையுமா? ரூபாய் மதிப்பு உயர வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, ரூபாய்க்குமே இந்த கோல்டு ரிசர்வ் பேஸ் பண்ணி ருப்பி ஸ்ட்ரென்த் வந்து ரிமூவ் பண்ணது பிரெட்டன் வுட்ஸ் கான்ஃபரன்ஸ். அதெல்லாம் ரிமூவ் ஆகி ஆல்மோஸ்ட் 60-70 இயர்ஸ் மேலே ஆச்சு.
ம்.
ஸோ நம்ம நோட் அடிக்கிறது, அதாவது ரூபா நோட்டு அடிக்கிறது வந்து கோல்டு ஸ்டாண்டர்ட் அடிப்படையிலலாம் ஒன்றும் கிடையாது. எந்த நாடுமே அந்த ஸ்டாண்டர்டில் கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம். ஓகே.
இரண்டாவது, தங்கத்தை வந்து இம்போர்ட் செய்யாமல் இருந்தால் அப்படின்ட்டு கேட்குறீங்க. ஆக்சுவலாக இந்தியாவில் இருக்க தங்கமே பெரிய அளவு.
கண்டிப்பா.
ஓகே, நீங்கள் ரிசர்வ்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8th or 9th இருக்கும் உலகத்திலே.
ம். ம்.
ஹையஸ்ட் வந்து 8,000 டன்ஸ் அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய ரிசர்வ்ஸ் 8,000 சம்திங் டன்ஸ் வந்து I think US அவங்க தான் நம்பர் 1.
ம்.
நம்ம வந்து 8வது 9வது இடத்துல இருக்கோம், டாப் 10ல் இருக்கிறோம்.
சரி சார்.
இது வந்து அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய ரிசர்வ்.
ஆ.
ஆனால் இந்தியாவோட ஹவுஸ் ஹோல்டு கோல்டு ஹோல்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்டடி போட்டிருந்தாங்க.
ம்.
இதில் சிலது அக்கௌண்டட், சிலது ஹெரிடிட்ரி, சிலது அன்அக்கௌண்டட், இதில் எல்லாமே சேர்த்து சொல்கிறோம். Off take from jewellery store etcetera. அது வந்து எங்கேயோ இருக்குது கணக்கு. ஸோ வாங்க,
இன்னும் கேட்சியா சுவாரஸ்யமா ஒன்று சொல்லணும்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தின் பெரும்பகுதி தங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளின் கையில இருக்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் கூட கொடுத்துருக்காங்க சார்.
அதுதான் ஹவுஸ் ஹோல்ட் ஷேர். அதுதான் household gold holding is much greater than the top 9 put together.
S. S. ஆமா. ஆ.
அது எல்லாம் சேர்த்து யூஎஸ்லேருந்து நம்ம 9வது இடத்துல இருக்கோம்ல அரசாங்க லெவலில், அந்த டாப் 8ஓட டோட்டல் எடுத்து பார்த்தாலுமே நம்ம ஹவுஸ் ஹோல்டு கோல்டை விட குறைவாக தான் இருக்கும்.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
ஹவுஸ் ஹோல்டு கோல்டு அவ்வளோ இருக்கீங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஆல்ரெடி இன்னஃப் தங்கம் வந்து இருக்குது. ஆனால் இன்னும் குவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் ம்
ஏன்னா அந்த ஃபேன்சி நம்மளை விட்டு போக மாட்டேங்குது.
ம் Correct correct correct.
So அது இம்போர்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படின்றது
ஓவராலா பார்க்கும்போது இருக்கு சார். ஒவ்வொருத்தர் வீட்லயும் கம்மியா தானே இருக்கு.
இருக்கிறத அதை வச்சு என்ன செய்கிறீங்கன்றதை நான் கேட்குறேன். திருப்பி திருப்பி இதுதான் என் கேள்வி. What are we doing with all the gold? அது ப்ரொடக்டிவ் யூஸுக்கு போட்டாவது சூப்பராக இருக்கும் இல்லையா? Industry, I mean something you should use it for.
Correct correct correct.
எந்த விதமான எக்கனாமிக் யூஸுக்கும் கிடையாது.
ம் எஸ் எஸ் எஸ்.
அதை ஆல்ரெடி பேசிட்டேன். ஸோ நம்ம இம்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது எப்படின்றது எனக்கு தெரியாது.
Okay.
How to stop that இம்போர்ட்ன்றது எனக்கு தெரியாது.
ம்
அது வந்து நம்ம அந்த கண் உறுத்துதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்கு வந்து அந்த ஃபேன்சி இருக்க தான் செய்யுது Karthi.
ஆமா
As Indians we love our gold. அது இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது. So I think we continue to do that. But hypothetical question, இம்போர்ட் பண்ணாமல் இருந்தால் வெரி குட்.
ஆமா.
நம்ம டொமஸ்டிக் இருக்கிற தங்கத்தை ரொட்டேட் பண்ணி இந்த ஹவுஸ் ஹோல்ட் கோல்டெல்லாம் வெளியே கொண்டு வந்து அருமையான ஸ்கீம், அதாவது வெரி பியூட்டிஃபுல். நடக்குமான்லாம் எனக்கு தெரியாது. But we are a very rich country. என்னை பொறுத்த வரைக்கும் we are not a poor country. தயவு செஞ்சு அப்படி மட்டும் இந்தியாவை எடை போட்டுறாதீங்க.
ம்
வெரி ரிச் கண்ட்ரி, பட் அந்த மிஸ்பிளேஸ்ட் ரிச்சஸ் தான், அதுதான் பிரச்சனையே.
கரெக்ட்.
நம்ம இருக்கிற தங்கத்தில் வெளியே கொண்டு வந்தால் நம்ம எல்லா கடன்லாம், அரசாங்கத்து லெவல் கடன்லாம் முடிச்சு நமக்கு அவ்வளோ சர்ப்ளஸ் கையில் நிற்கும் எனக்கு தெரிஞ்சு.
ம்
இந்த ரேட்லலாம் கோல்டு வெளியில் கொண்டாண்டிங்க.
ம்
பட் யார் கேட்குறா?
Yes sir.
நம்ம பேசுறது வந்து யார் கேட்க போகிறாங்க?
ஆமா.
அதாங்க.
அவர் எக்ஸ்போர்ட்டரை இன்டர்வியூ பண்ணும்போது சார் அவர் சொல்லுவாரு, வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் வந்தாராம், அந்த கிராமத்து ஒரு வீட்டுக்கு கிட்ட போனாராம், தென்னை மட்டைகள்லாம் அப்படியே கிடந்துச்சான், தென்னை மரம்லாம் அப்படியே வெட்டி வெட்டி போட்டுருந்தாங்களாம். அந்த தென்னை தான் வந்து இந்தியாவிலிருந்து அதிக அளவு தென்னை சார்ந்த ஏற்றுமதி பொருட்கள் அதிக அளவு பண்றோம்.
எஸ், எக்ஸ்போர்ட்.
ஒரே ஒரு தென்னை மரத்தை வந்து 22 பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
அவர் பார்த்துட்டு, என்னப்பா இது எப்படி போட்டு வச்சிருக்கீங்க, உங்க நாடு பெரிய பணக்கார நாடு தான்ப்பா, இதையே இப்படி போட்டு வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நாங்க அங்க எந்த அளவுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம், காசு கொடுத்து வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கோங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாராம். நீங்க அப்படித்தான் சொல்றீங்க.
ஆமாம், அது அப்படி அதான் உண்மை.
புவர்னு சொல்லவே கூடாது நாம.
We are not a poor country, 100%.
Yes.
இது வந்து இன்னைக்கு சொல்ல Karthi, not because we have go இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் தெரிஞ்சு. இது வந்து 2007-8 அந்த சப்ரைம் கிரைசிஸ் நடக்கும்போது தான் நான் கிளைண்ட் மீட்டிங்ஸில் சொல்லுவேன், please don't look at India as a poor country.
ம்
We are not a poor country by any standard.
Correct correct. Super sir. Sir அடுத்த கேள்வி, மார்க்கெட்டிங் மற்றும் முதலீட்டு களத்தில் இருந்து சமீபத்தில் வெளியான நிகழ்வுகள், கம்பெனி உரிமையாளர்கள் தங்கள் பங்குகளை விற்றுவிட்டு வெளியேறிவிடும் போக்கும் மற்றும் வெளிநாட்டு முதலீட்டு நிறுவனங்கள் தங்கள் பங்குகளை விற்றுவிட்டு வெளியேறிய சம்பவம் தொடர்பாகவும் குறிப்பிடவும், சந்தை என்ன சொல்ல நினைக்கிறது என்று சொல்லுங்கள் சார்.
நம்மளும் வெளியேற்றம் தான்.
இந்த கேள்வி எங்க இருந்து எடுத்தேன் தெரியுங்களா? நம்ம யூஎஸ் ஃபெடரல் ஷட் டவுன் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி போட்டிருந்தோம். அதுலயும் நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ பாக்குறவர் அங்க கொண்டு வந்து கேள்வி கூட்டிருந்தார்.
ஆமாம், சரி, இது மூணுமே அன்ரிலேட்டடாக இருக்குது. ஏன்னா ப்ரமோட்டர் செல்லிங் வந்து could be many any number of reasons, right? அவர் வந்து விற்று வெளியேறாரு, அது புது ப்ரமோட்டர் வர போகிறாரு, அது வந்து ஒரு பக்கம். ஸோ அதுக்கான காரணிகள் வந்து நம்ம அந்தந்த நிறுவனங்களை எடுத்து தான் சொல்ல முடியும்.
ம்
ஓவராலாக அப்படின்றத சொல்ல முடியாது. பொதுவாக எக்ஸ்பேன்ஷன், ஒரு கம்பெனி எக்ஸ்பேன்ஷன் நடக்கணும் அப்படின்னா இரண்டு விதங்களில் செய்வாங்க. ஒன்று வந்து கோர்ஸ் பேங்க்லேருந்து இல்லை இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து லோன் வாங்கி எக்ஸ்பேன்ஷன். இன்னொன்று வந்து ப்ரமோட்டர் பிளட்ஜிங் ஆஃப் ஷேர்ஸ்.
ஓகே.
விலை அதாவது பங்கு சந்தை வந்து ஒரு ஏற்றத்தை சந்திக்கும் போது இந்த பிளட்ஜிங் ஆஃப் ஷேர்ஸ் வந்து பெரும்பாலும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
இது வந்து நடக்கும். ஏன்னா it is cheaper to take money like that, pledge பண்ணி எடுக்கிறது, rather than go and borrow fresh capital, பாரோயிங்லாம் கொண்டு வந்து பிரச்சனை பண்ணுறது. மூன்றாவது, ப்ரமோட்டர் வந்து டோட்டலாக எக்ஸிட் பண்ணி போகிறதா இருந்தால் அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை நம்ம அனலைஸ் பண்ணணும்.
ம்
அதுக்கும் ஓவரால் செக்மெண்ட்டுக்கும் ஒன்றும் சம்மந்தமே இருக்காது. This is point one. This is for marketing அந்த மாதிரி கம்பெனி. இரண்டாவது, எஃப்ஐஐஸ் வந்து வெளியேறாங்க.
ம்
அவங்க வெளியேற்றம் வந்து இன்னைக்கு நேற்று தொடங்கவில்லை.
ஆமாம்.
நான் எப்பவுமே சொல்கிறேன், அக்டோபர் 24, 2024லேருந்து இந்த வெளியேற்றம் நடந்து, இன்ஃபேக்ட் நீங்கள் ஜனவரி 2024லேருந்து நீங்கள் பார்க்கலாம், பீரியாடிக்காக அந்த லார்ஜ் அவுட்ஃப்ளோஸ் வந்து நடந்துகிட்டே இருக்குது.
இன்னொன்று நீங்க சொல்லுவீங்க, அவங்களுக்கு எதுக்கு நம்ம சந்தை மேல அக்கறை, அவங்க பாட்டுக்கு லாபம் சம்பாதிக்கிறாங்க, போயிட்டே தான் இருப்பாங்க, அதை பத்தி ஏன் நம்ம ஒரி பண்ணிக்கணும்?
அது வந்து பீரியாடிக்கலாக நடக்கிறது தான்.
ம்
ஸோ இது வந்து நேற்றைய தினம் இன்றைய தினம் நமக்கு சந்தையினால சொல்கிற கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
அந்த ஒரு டேட்டா வந்து இன்டர்பிரேட் பண்ணோன்னா ஒன்று வந்து வேல்யூவேஷன்ஸ், ஹை வேல்யூவேஷன் நான் எப்போவுமே சொல்லிட்டு இருக்கேன்.
ம் எஸ் சார், எஸ் சார். ஆமாம்.
அந்த வந்து ஜஸ்டிஃபை ஆகணும். ஜஸ்டிஃபை ஆகிறதுக்கு ரிசல்ட் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணால் எஃப்ஐஎஸ் வந்து திருப்பி வரும்.
ம்
இதுதான் உண்மை. இந்த வருஷத்துக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடிக்கு அவங்க விற்றுருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வந்தாங்கன்னு கேட்டால் வேல்யூவேஷன் ஹை அவங்களுக்கு.
ம்
இரண்டாவது, continued weakness of the Indian rupee, டாலருக்கு நிகராக கண்டினியூடு வீக்னஸ், ரைட்டா?
okay. ம் ம்
ஸோ இது ரெண்டுமே இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு இன்சென்டிவ், இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு இன்சென்டிவ் வந்து அவங்களுக்கு கிடையாது, ஊக்கம் இல்லை. What should make them invest, அதுதான் நம்ம கேள்வியாக கேட்குறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சொல்கிற செய்தி, அவங்களோட பார்வை வேறு. ப்ரொமோட்டர் விற்று போகிறதுக்கு ஒன்று எக்ஸ்பான்ஷன் இல்லை, எதனால விற்கிறாங்க இல்லை பிளட்ஜ் பண்ணுறாங்கன்றது கம்பெனி வைஸாக அனலைஸ் பண்ணும்.
ம்
அவங்க டெட்டு பிரச்சனைனால பண்ணுறாங்களா, எக்ஸ்பான்ஷன்னால பண்ணுறாங்களா, இல்லை வேற காரணிகள் இருக்கா, that you have to analyse separately.
ம்
இது எல்லாமே பிளாக் இஷ்யூவாக கொண்டு வந்து what is the total news from the மார்க்கெட்னு கேட்டால் there is no such news at all, right? மூன்றாவது வந்து கோர்ஸ் மார்க்கெட் வந்து கொஞ்சம் டிப்ரெஸ்டாகவே இருக்குது because of corresponding actions.
ம்
FIIs விற்று போகிறது, ரிசல்ட் சிறப்பாக வரதில்லை. கடந்த 4-5 குவார்ட்டரே அப்படி தான் வருது.
ஆமாம்.
இப்போ Q2 நம்ம எதிர்பார்க்குறோம், பெரிய அளவில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
But let us see. But I think you have to take the market at face value. எப்போவுமே நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் சொல்கிறோம், market action discounts everything சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் லா டெக்னிக்கல் அனாலிசிஸோடைய ஃபர்ஸ்ட் ரூல் அதுதான்.
ம்
அப்படின்னா என்ன, இப்போ நமக்கு மார்க்கெட் இருக்கக்கூடியது வந்து இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்ட் ஆகி வந்திருக்கக்கூடிய அந்த லெவலில் தான் இப்போ மார்க்கெட் இருக்குது.
ம்
So you have to take it at face value. இந்த காரணங்கள்லாம் யோசிச்சிருந்தீங்கன்னா நம்ம வர்த்தகமும் வர்த்தகமும் பண்ண முடியாது, இன்வெஸ்ட்டும் பண்ண முடியாது, லாபமும் சம்பாதிக்க முடியாது. இது யோசனையிலே உட்காந்துட்டு.
Okay, fine sir. தினசரி ஓப்பனிங் பெல் ஷோவில் வந்து நீங்கள் ஏசியா மார்க்கெட்டோட ஓப்பனிங் அந்த எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறீங்க சார். நான் இந்தியாவில் வசிக்கக்கூடிய ஒரு குடிமகன், நான் இந்தியாவில் இருந்து வெளிநாட்டு பங்குச்சந்தையில் எப்படி முதலீடு செய்யறது?
கரெக்ட். தற்போதைய நிலைமைக்கு யூஎஸ் மார்க்கெட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
உங்கள் எக்ஸிஸ்டிங் புரோக்கர்கிட்ட அப்ரோச் பண்ணுங்கள்.
புரோக்கர்கிட்ட போய் யூஎஸ் ஸ்டாக்ஸ் வாங்கணும்னு சொல்லுங்கள்.
ம்.
Most brokers have a tie-up with an American counterpart.
O.
So அதுக்கு செப்பரேட்டான ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் செய்ய வேண்டும்.
ஓகே.
பேங்க்லேருந்து நமக்கு பிஐஎஸ் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. அது செப்பரேட் பேங்க் அக்கௌண்ட் வேணும். ஏன்னா நீங்கள் போடுற முதலீடு வந்து டாலர் கணக்கில் தான் மாறும், கன்வெர்ட் ஆகி வரும்.
கன்வெர்ட் ஆகிட்டு
ஸோ அதில் dollar account up to $250,000, $250,000 வரைக்குமே ஒரு வருஷத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Okay.
That is your investment limit. அது வந்து நீங்கள் பண்ணலாம்.
ம்.
இது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஷேர்ஸ் வந்து இந்த புரோக்கர், அதாவது இந்த யூஎஸ் புரோக்கர் மூலமாக நீங்கள் ஃப்ராக்ஷனல் ஷேராக கூட வாங்கலாம். ஃப்ராக்ஷனல் ஷேர்னா என்ன? இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு ஷேர் தான் மினிமம்.
ம்.
ஒரு இந்துஸ்தான் லீவர், ஒரு எம்ஆர்எஃப், ஒரு ரிலையன்ஸ், ஒரு டாடா கெமிக்கல் அப்படி தான் வாங்குவேன்.
ஆமா, ஆமா.
அங்கே வந்து fraction of one, that is half a share.
Ah.
டெஸ்லாவோட half share, என்விடியாவோட 3/4 share, இதெல்லாமே ஃப்ராக்ஷனல் ஷேர் ஹோல்டிங் பண்ணலாம்.
ஓ.
So you can buy. இப்போ நான் $1000 கொடுத்து எனக்கு என்விடியா ஒன்று வாங்கு, டெஸ்லா வாங்கு அப்படின்னா ஃப்ராக்ஷனல் ஷேர் ஹோல்டிங்கில் உங்களுக்கு வரும்.
ஓகே.
அது வந்து கிரெடிட் ஆகி பண்ணலாம். இன்ட்ராடேலாம் பண்ண முடியாது.
இன்டர்டே பண்ண முடியாது. இங்க இருந்துட்டு அங்க பண்ண முடியாது.
பண்ண முடியும், எப்படி பண்ணுவீங்க?
ஓகே.
அது ஃப்ராக்ஷனலாக டெலிவரி வாங்கி கொடுக்கறதுக்கே 2 நாள் ஆகும். ஸோ அதை வந்து பண்ண முடியாது.
Correct correct correct.
டெலிவரி எடுத்து நீங்கள் லாபம் சம்பாதிச்சு that you can do, 100% possible. But contact your broker.
Super sir. இப்போ இது தனி பேங்க் அக்கௌண்ட் சொன்னீங்க, இதுக்கு சார்ஜஸ் தனியா இருக்குமா?
You need a foreign currency tax.
இதுல இருந்து சம்பாதிக்கக்கூடிய வருமானத்துக்கு Taxes?
இருக்கு இருக்கு, எல்லாமே வரும். பின்ன எல்லாம்
ஆமா, நீங்க லம்பா சம்பாதிச்சீங்கன்னா நாங்க டாக்ஸ் கட்டணும்ல.
ஆல் that is gain வந்தாலே டேக்ஸ் கட்டணும்.
ஓகே.
அதுவும் ஷேர் ட்ரேடிங் மூலமாக கெயின் வந்தால் 100% டேக்ஸ் வரும்.
இல்ல, அதே இப்போ இருக்கக்கூடிய நம்ம
கார்த்தி, நீங்கள் டாலரை வச்சு வெளிநாட்டுக்கு போனாலே 7 லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஒரு வருஷத்தில் செலவு பண்ணீங்கன்னா டேக்ஸ் கட்ட வேண்டிய வரும். TCS tax collector at source, TCS கம்பெனியில் அட் சோர்ஸ் வரும்.
ஓகே.
வெளிநாட்டுக்கு போயிட்டு இப்போ உல்லாச பயணம் போயிட்டு வர்றதுக்கே டேக்ஸ் கட்டணும். நம்ம ஷேர் வாங்கி லாபம் சம்பாதிச்சா டேக்ஸ் கட்டாமலா இருக்க முடியும்?
கரெக்ட் கரெக்ட்.
100% கட்டி.
இல்ல, இப்ப நம்ம இங்கிருந்து சம்பாதிக்கக்கூடிய அந்த டாக்ஸ் ஸ்லாப்லயே வருமா சார், இல்ல தனிப்பட்ட வகையில?
அதை ஆட் பண்ணாமல் it add to business income.
Okay okay.
It add.
Fine sir. Thank you so much sir. நிறைய கேள்விகள், தெளிவான விளக்கங்கள். Thank you.
Thank you Karthi.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.